Hello friends, back to Bhavani lifestyle. இன்றைக்கி உங்கள்கிட்ட சின்ன ஒரு விஷயம் நான் கேட்க வந்திருக்கேன். அது எப்படி கேட்கலாம் என்னங்கன்னு தெரில. ஃப்ரெண்ட்ஸ், மொத்தமாக வீட்டுக்கு ஜாமான் வாங்குறது சரியா? அப்போ அப்போ நமக்கு க தேவைப்படவே வாங்குறது சரியா? மொத்தமாக வாங்கி போட்டோன்னா வீடு நிறைய எப்போவுமே ஜாமான் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இது அப்போ அப்போ ஓடி போய் வாங்க வேண்டியதாக இருக்குது. மொத்தமாக வாங்கணும்னு ஆசைன்னா அது குறைஞ்சதுக்கு நமக்கு ஒரு அஞ்சு ஆறாயிரம் ரூபாய் வேணும். அது நம்ம கையில் இருக்கிறதுனால அப்பப்போ வாங்க வேண்டியதாக இருக்குது. இது அப்பப்போ வாங்கும் போது எனக்கு வந்து ஒரு சின்ன சங்கோச்சமாக இருக்குது. முந்திலாம் வந்து மொத்தமாக வாங்கி போட்டுருவோம். மாதத்துக்கு ஒரு தடவை, ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை டிமார்ட்டுக்கு போவோம். இப்போ நமக்கு அந்த நிலமை இல்லை. அதனால கொஞ்சம் கொஞ்சம் வாங்குறேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வாங்கும் போது கீழே போய் கடைக்காரங்களுக்கு இன்னும் நம்ம அவங்க வியாபாரம் தான் பார்க்க உட்காந்துருக்காங்க. இருந்தாலும் கடைக்காரர் வந்து நம்மள்ட்ட அன்பு பாசமாக இருக்காங்க. இருந்தாலும் நம்மளை வந்து ஒரு மாதிரி பார்க்குறாங்களோ, அவங்க அப்படி பார்க்கல, எனக்கு அப்படி ஃபீல் ஆகுது. நம்ம இந்த கால் கிலோ அரை கிலோ நூறு கிராம் வாங்குறதுனால ஒரு மாதிரி பார்க்காங்க. அவர் அப்படி பார்க்கவே இல்லை. இருந்தாலும் நீங்கள் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குவீங்களா மொத்தமாக வாங்குவீங்களா கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நம்ம கொஞ்சமாக வாங்கினாலும் நிறையா வாங்கினாலும் கடைக்காரருக்கு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் எனக்கு அப்படி ஒரு கில்ட்டி ஃபீல் ஆகுது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறோம், கடைக்காரர் நம்மளை வந்து இலட்சணமாக பார்க்குறாருன்னு. அவர் பார்த்து நமக்கு ஒன்றும் பிரச்சனை ஆக போதில்லை. என்ன மாதிரி நீங்கள் என்றைக்கா அப்படி கில்ட்டி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்கள். நம்மளை யாரும் தப்பாக நினைக்காங்க. நம்ம கில்ட்டி ஃபீல்னாலும் ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. நீங்கள் என்றைக்காவது என்ன மாதிரி கில்ட்டி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்கள். நமக்கு கையில் எப்படி பணம் இருக்கப்போ தான் வாங்க முடியும். இருந்தாலும் எனக்கு ஒரு கொஞ்சம் ஷை ஃபீல் ஆகுது. அது ஏன்னு தெரியல. முந்திலாம் நான் அடிக்கடி டிமார்ட் போவேன். இப்போ டிமார்ட் போகிற தவிர்த்துட்டேன். ஏன்னா நிறைய பேர் நிறைய ஜாமான் வாங்கி பெரிய பெரிய பில் போடுவாங்க. நான் ரெண்டு ஜாமான் வச்சு நிற்கும் போதே எனக்கே ஒரு மாதிரி வெட்கமாக இருக்கும். அதனால் நான் டிமார்ட் போகிறதே தவிர்த்துட்டேன். ஏன்னு தெரியல. நம்மள வந்து யாரும் ஒன்றும் கேட்க போகிறதில்ல. இருந்தாலும் எனக்கு ஒரு ஒரு அவமானம் மாதிரி தெரியுது. இதில் அவமானம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சொல்லலாம். என்ன மாதிரி என்றைக்காவது நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? என்றைக்குமே க்ரோசரி ஐட்டம் வீடு நிறைய இருந்தால் மனசும் நிறைஞ்ச மாதிரி இருக்கும். இது அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வாங்குறது கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக இருக்குது. என்ன செய்ய, பிள்ளைங்களோட நிலமை சரியில்லை. சின்னவருக்கு மாதம் ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா வீட்டு லோனும் வாங்கின பன்னெண்டரை லட்சத்துக்கு வட்டியும் கடனும் அடைச்சிட்டு இருக்காரு. கண்ணுக்கு எட்டாத தேசத்தில் என் புள்ள கடந்த ஒம்பது பத்து மாதமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதனால் என் கஷ்டத்தை எதுவுமே நான் என் பிள்ளைங்கள்ட்ட சொல்கிறதில்ல. இந்த மாதிரி பெரிய பையன் இப்போ தனியாக இருக்கார். அவர் வீட்டு வாடகை, சாப்பாடு செலவு, புதுசாக இப்போ கார் எடுத்திருக்காரு, அதுக்கு லோன் கட்டணும். பேத்தியோட ஸ்கூல், இங்கெல்லாம் ஸ்கூல் வா ஃபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு கட்ட வேண்டியதாக இருக்குது. பயங்கர ஃபீஸெல்லாம் இருக்குது. அவங்க ஃபோன் பண்ணி நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு கேட்பாங்க. நான் ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்கிறேன். என்னோடய ஃபீல், என்னோடய கஷ்டம் எதுவுமே நான் வந்து சொல்கிறதில்ல, ஷேர் பண்ணுறதில்ல. பிள்ளைங்க நல்லா வசதியாக ஒரு கடன் க காட்சி இல்லாமல் இருந்தால் நம்ம வந்து சொல்லி அதிகாரத்தோட பணத்தை வாங்கலாம். பிள்ளைங்க படுற கஷ்டம் என்றைக்கி நான் தாயாக இருந்து என்னால் ஒன்றும் செய்ய முடியலன்னு நினைக்கும் போது எனக்கு அது ரொம்ப ஒரு மன வருத்தமும் மன உளைச்சல்னால ஆகி நான் அடிக்கடி அதனால் இப்போ கடந்த ஒரு ஒரு வருஷமாகவே ரொம்ப வந்து உடம்பு பாதிக்கா பாதித்து போய் இருக்கேன். சொல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாத நிலமையில நான் வந்து இன்றைக்கி இருக்கேன். அதுக்கு என் வீட்டுக்கார் வந்து இன்றைக்கி என்னோடய குலசாமி மாதிரி அவ்வளோ அவரால் முடிஞ்சது இன்றைக்கி ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கை நிறைய பணம் இருக்கும்போது ஃப்யூச்சரை பற்றி நினைக்கல. வீடு வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு வாங்கணும், இது ஒரே தான் ஏமாக இருந்தது. இந்த பாழாப்போன வீட்டை வாங்கி இன்றைக்கி என் குடும்பமும் பிரிஞ்சு இன்றைக்கி என் பிள்ளைங்க வனவாசம் மாதிரி ரெண்டு பேரும் கஷ்டப்படுறது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால் எக்காரணம் கொண்டு அடுத்த தாய் மாதிரி பிள்ளைங்கள்ட்ட அதிகாரம் பண்ணாமல் நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்யணும். பிள்ளைங்கள கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். என் ஃபேமிலியில் எல்லாம் சொல்லுவாங்க, உனக்கு இன்னும் ரெண்டு ஆம்பளை பசங்க, நீ ராணி மாதிரி வாழுவ, நல்லா இருப்பேன்னு. நல்லா தான் இருக்கேன், நல்லா தான் இருக்கேன். அடிக்கடி வேறு இந்த மெசேஜ் வந்து வீடியோவே கிட்டுச்சராக ஆக்குது. ஆனால் இன்றைக்கி நான் படுற இந்த வீட்டை வாங்கிட்டு ஏன் இந்த வீட்டை வாங்கினேன் நினைக்கும் போது என் பிள்ளைய வந்து இன்றைக்கி கண்ணு கெட்டாத தேசத்தில் இருந்து சம்பாதிக்கிறது அவ்வளோ கடன் தண்ணியில் போயிறத நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது இந்த வீடு வாங்காமல் வாடகை வீட்டிலேயே இருந்து காலத்தை தள்ளிச்சிருக்கலாம். என் பசங்க இன்றைக்கி கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. இன்றைக்கி என்ன என்னால் என் சின்ன பிள்ளை இன்றைக்கி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அது ரொம்ப எனக்கு மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. பெரியவர் அவர் ஃபேமிலியை பார்த்துட்டு குழந்தைக்கு ஃபீஸ் கட்டவும் வண்டிக்கு லோனு கட்டவும், எங்கள் பெரிய பையன் இப்போ தான் நாலஞ்சு நாளைக்கு முன்னே புதிய கார் இறக்கியிருக்காரு. அவர் பிஸ்னஸே கார் தான், அவருக்கு ட்ராவல் பிஸ்னஸ் பண்ணுறாரு. நான் ரெண்டு பசங்களையும் குத்தம் சொல்லலை. ஒரு வீடு வாங்கணுன்னா அந்த அளவுக்கு நமக்கு பொருளாதாரம் இருக்கணும். எங்கள்கிட்ட அவ்வளோ இல்லை, கொஞ்சம் இருந்து மீதியாக லோன் போட்டோம். இல்லை பசங்களுக்கு பேரன் பேத்திக்கு தாத்தா பாட்டி அம்மா வகை சொத்து அப்பா வகை சொத்துன்னு இருக்கணும். அது எதுவுமே பசங்களுக்கு இல்லை. அதனால தான் என் பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நானும் அவங்கள வந்து பெருசாக எதுவும் கஷ்டப்படுற விருப்பம் இல்லை. எங்களால் முடிஞ்சது செய்வோம், எங்களால் முடிஞ்சது பார்க்கலான்னு. நானும் உங்கள்கிட்ட நான் பட்ட கஷ்டம் நீங்கள் படக்கூடாது. உங்கள்கிட்ட கையில் பணம் இருந்தால் கண்டிப்பாக யோசனை பண்ணி செலவு பண்ணுங்கள். நான் எனக்கு என்ன பொட்டை பிள்ளைங்க இல்லையே, ரெண்டு ஆம்பளை பசங்கன்னா அனாவசியமாக செலவு பண்ணி ஆடம்பரமாக வாழ்ந்தது. இன்றைக்கி வந்து கையில் எதிர்காலம் என்னன்னு கேட்க கேட்க நிலமை இல்லாத ஒரு நிலைமைக்கு நான் இருக்கேன். அதனால் பசங்கன்னு சொல்லி குத்தம் இல்லை, எல்லோரும் நல்லா இருக்கணும். பணம் இருந்தால் பத்து ரூபா செலவு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எட்டு ரூபா செலவு பண்ணுங்க, ரெண்டு ரூபா மிச்சம் எடுத்து வைங்க. என்ன மாதிரி பன்னெண்டு ரூபா செலவு பண்ணிட்டு நம்ம பசங்க இருக்காங்களே பார்த்துக்கலான்னு சொல்லி பசங்க மேலே போடும். நான் பசங்க மேலே என்றைக்கும் போட்டதும் கிடையாது. இருந்தாலும் இன்றைக்கி சில இடத்துல நான் வந்து ரொம்ப தனிமையில் தள்ளப்பட்டு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன மாதிரி என்றைக்காவது நீங்கள் சின்ன சின்ன ஜாமான் வாங்கும் போது ஐயோ நமக்கு ஒரு கில்ட்டி ஃபீல் ஆகுமான்னு நினச்சிருக்கீங்களா? நான் வந்து எப்போவுமே கடைக்கு போகும்போது நிறையா கூட்டம் இருந்தால் அந்த நேரம் கடைக்கு போக மாட்டேன். யாரும் ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கினா நான் போக மாட்டேன். கடை காலியாக இருக்கிற இடத்துல போவேன். அது என்னன்னு தெரில, நம்மள்ட்ட இருக்க பணத்தை வச்சு நம்ம வாங்குறோம், நம்ம குடும்பம் நடத்துகிறோம், நம்மளை யாரும் அடிக்க போகிறது இல்லை. எனக்கு அது ஒரு சின்னதாக ஏதோ ஒரு அவமானம் மாதிரி தெரியுது. உங்களுக்கு நீங்கள் என்றைக்காவது இப்படி ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா பை பை. மீண்டும் நல்லா போய் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata bye bye, love you, see you.
Friends, see you, bye bye, tata போய் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த சர்ப்பை எதுக்கு நான் அவசரப்பட்டு வாங்கிட்டு வந்தேன் அதையும் பார்த்துட்டு போங்க கையோட. நிறைய கரண்ட் பில் வருது ஃப்ரெண்ட்ஸ், அநியாயத்துக்கு கரண்ட் பில் வருது. அதனால இப்போ நான் மஷின்லாம் ஒன்றும் போடுறதில்ல. வாஷிங் மிஷின் வந்து ஏதோ விருந்துக்கும் மருந்துக்குன்னு மாதிரி வச்சுருக்கேன். இப்போ இவ்வளோ துணியை நான் கையால் துவைக்க போகிறேன். முந்திலாம் மருமக இருக்கும் போதே டெய்லி ஒன்றாட்டம் உங்கள் துணியை துவைச்சிருவாங்க. வீட்டில் இருப்பாங்க பார்த்தீங்களா, வேலை கரெக்டாக முடிச்சிருவாங்க. எனக்கு இப்போ நேரமே கிடைக்கிறது இல்லை. அதனால் முடியும் போது இப்படி வாரத்தில் ஒரு நாள், வாரத்தில் ரெண்டு நாள் துணியை சேர்த்து வச்சு துவைச்சிட்றேன். நானுமே வீட்டில் இருந்தாலும் இவ்வளோ துணி மொத்தம் சேராது. இவருக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு ட்ரெஸ் ஆகும், எனக்கு ஒரு நாளைக்கு மேக்ஸி ஒன்று, வேலைக்கு போட்டு வர ட்ரெஸ், இது ரெண்டு ரெண்டு ஆயிரம் பார்த்தீங்களா. அதனால் துணி வந்து இவ்வளோ சேருது. முந்திலாம் நான் கரண்ட் பில்லு வருது எடுக்குன்னு நான் வருத்தே பட மாட்டேன். ஏன்னா அப்போ ப பசங்க தானே கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எங்களுக்கு வர வருமானம் பெரிய வருமானம் இல்லை. அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எங்கெங்கே எப்படி மிச்சம் பிடிக்கணுமோ, எங்கெங்கே எப்படி சேவிங் பண்ணணுமோ நான் சின்ன சின்னதாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மிஷின் ஓட்டி அதில் ஒரு பத்து ரூபா பொறுக்கு, அது பத்து ரூபா நமக்கு இருந்தால் லாபம் பார்த்தீங்களா. இருந்தாலுமே இந்த மாதம் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா லைட் பில் வந்து கரண்ட் பில் வந்திருக்கு. என்னன்னு தெரியல. இவ்வளோ கட்டுக்கோப்பாக இருந்துமே நமக்கு இந்த நிலமை. சரி ஃப்ரெண்ட்ஸ், என்ன மாதிரி நிலமையில யார் யார் வந்து பைசா சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? மழை அளவு இருக்கும் போது விட்டுட்டேன், இப்போ துரும்பு அளவு இருக்கும் போது விடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி எத்தனை பேர் அறிவாளி இந்த உலகத்தில் இருக்கீங்க? அதை என்ன போல் முட்டாள் யாருமே இந்த உலகத்தில் வாழக்கூடாது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye, love you, see you.